எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நம்ம Buffett வந்து கிரஹாமோட, அவருடைய குருநாதர் கிரஹாமோட பயங்கரமாக சிந்திச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை ஒரு பிரச்சனையில் இருக்க கம்பெனியில் சம்பாரிச்சிருக்காருங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 1954 அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, cocoa beans அப்படிங்கிற நமக்கெல்லாம் தெரிஞ்ச சாக்லேட்டில் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த பீன்ஸோடைய விலை வந்து 5 சென்ட்டில் இருந்து 50 சென்ட் போயிடுச்சுங்க. பல மடங்கு விலை ஏறிடுச்சு. அப்போது அந்த டைமில் ஒரு கம்பெனி வந்து அதை வச்சு சாக்லேட் பண்ணிகிட்டு இருந்திருக்குது, சரிங்களா. அப்போ அந்த டைமில் பீன்ஸோட விலை, கொக்கோ பீன்ஸோட விலை அதிகமாக இருந்த காரணத்தினால அந்த கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊரில் ஒரு 50 பைசாவுக்கு விற்றுட்டு இருக்கக்கூடிய சாக்லேட்டோட விலை கொக்கோ பீன்ஸ் விலை ஏறுனதுனால அதை வந்து ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்படி விற்றா யாராச்சும் வாங்குவாங்களா? யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால அந்த நிறுவனத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நஷ்டம் வரும். ஆனால் அந்த கம்பெனியில் இன்னொரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, அந்த கம்பெனி ஏற்கனவே வாங்கி வச்சுருக்க கொக்கோ பீன்ஸ், அதாவது $5 இருக்கும்போது வாங்கி வச்சுருப்பாங்களேங்க, அந்த கொக்கோ பீன்ஸை வந்து விற்றா மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனத்துக்கு லாபம் வரும். ஏன்னா 5 ரூபாய்க்கு வாங்கின பீன்ஸை 50 ரூபாய்க்கு விற்கலாம். சாரி, 5 சென்ட்டுக்கு வாங்கின பீன்ஸை 50 சென்ட்டுக்கு விற்கலாம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு லாபங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, கம்பெனியில் ஒரு பொருளை விற்றா அதுக்கு மிகப்பெரிய அளவில் வரியை கட்டணும். அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து இதையை வந்து நம்ம கிரஹாமோட கம்பெனிக்கு, அதாவது பஃபட்டோடைய குருநாதர் ஆகிய கிரஹாமோடைய கம்பெனிக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல கிரஹாம் வாங்க மறுத்துட்டாங்க. அந்த நியூமன் கிரஹாம் கம்பெனி அதை வாங்கலை. ஆனால் அந்த டைமில் இன்னொரு புத்திசாலியான ஒரு முதலீட்டாளர் வந்து அதை கண்டுபிடிக்கிறார். அந்த கௌரவம், அந்த நம்ம தான் வந்து ஓட்டையை கண்டுபிடிக்கிறதுல பெரிய விஷயமாச்சு, டேக்ஸ் கட்டுறதுல ஒரு ஓட்டையை கண்டுபிடிக்கிறாரு. உடனே அந்த கம்பெனிகிட்ட போய் பேசி, நான் நிறைய பங்குகள் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து அதிகாரம் கொடுக்க வேணும், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு லாபத்தில் முடிச்சு தரேன் அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அந்த அதிகாரம் அவர்கிட்ட கொடுக்கப்படுது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கம்பெனியை க்ளோஸ் பண்ணும்போது, அதாவது நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் இருக்க பொருளை விற்றா தானே டேக்ஸு, ஆனால் ஒரு கம்பெனியை நீங்கள் மூடுறீங்க, மூடும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொருட்களை வந்து நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுக்கும், லாபத்தை நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு கம்பெனி க்ளோஸ் பண்ணும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அசட்டு எல்லாமே வந்து பங்குதாரர்களுக்கு பிரித்து கொடுக்கணும். அதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இருக்கக்கூடிய பீன்ஸை எல்லாத்தையுமே வந்து ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்குறாரு, பீன்ஸாகவே கொடுத்துட்றாரு. அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்பிட்ரேஷன் நடக்குது. ஒரு பங்கோட விலை வந்து 32 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பங்குக்கு பதிலாக உங்களுக்கு வந்து பீன்ஸ் கொடுப்பாங்க. அந்த பீன்ஸை நீங்கள் மார்க்கெட்டில் கொண்டு போய் 35 ரூபாய்க்கு விற்றுக்கலாம். உங்களுக்கு வந்து $2 லாபம் கிடைக்கும். இது வந்து ஒரு ஆர்பிட்ரேஷன். இது வந்து நியூமன் கிரஹாமுக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. ஓகே, பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பங்குகளை, நிறையா பங்குகளை இப்போ வாங்குறாங்க. முதல்ல வாங்கலேன்னு சொன்னாங்க, இப்போ வாங்கி அந்த $2 லாபத்தை பார்க்கலாம். ஆர்பிட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பிட்ரேஷன் உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா, இப்போ இடையில வந்து சில்வர் விலை ஏறிச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து பாம்பேயில் வந்து சில்வர் விலை ரொம்ப குறைவாகவும் சென்னையில் சில்வர் விலை ரொம்ப அதிகமாகவும் இருந்துச்சு. அப்போ நீங்கள் பாம்பேயில் போய் பல்காக வாங்கிட்டு வந்து நீங்கள் சென்னையில் விற்றுருந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் காசு சம்பாரிச்சிருக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு $33 இருக்கக்கூடிய ஒரு கொக்கோ பீன் ஷேர்ஸை வாங்கி அதற்கு பதிலாக $36 மதிப்புள்ள பீன்ஸை வாங்கிக்கிறாங்க. அந்த ஷேருக்கு பதிலாக பீன்ஸை வாங்கிக்கிறாங்க. அதை கொண்டு விற்று ஒரு ஷேருக்கு $2 லாபம் பார்க்குறாங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனை. ஒருவேளை கொக்கோ பீன்ஸோட விலை இறங்கிருச்சுன்னா என்ன பண்ணுறது, மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திப்புமே அப்படிங்கிறப்போ ஃப்யூச்சர்ஸை ஸ்டார்ட் அடிக்கிறாங்க. அது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா புரியுங்க. கையிலே இல்லாத பொருளை, அதாவது மார்க்கெட் மேலே போனால் லாபம் சம்பாதிக்கலாம், கீழே வந்தாலும் லாபம் சம்பாதிக்கலாங்க. சிம்பிளாக சொல்கிறது தான், சரிங்களா? அது வந்து நீங்கள் டீப்பாக போகணும்னா தனியாக போய் பார்த்துக்குங்க. அது ரொம்ப உள்ள டீப்பாக போகும். ஷார்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ பங்கு விலையை வந்து ஏறாது அப்படின்னு பெட் கட்டுறாங்க. இது வந்து ஃப்யூச்சர்ஸில் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு ஹெட்ஜிங் மாதிரி பண்ணிவிட்டு அந்த வேலையை பண்ணுறாங்க. ஒரு $2 ப்ராஃபிட் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம Buffett இருக்கார்லங்க, அவருக்கு மூலக்காரராச்சே, அவர் வேற ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. உட்காந்துட்டு அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாரு. பார்த்து முடிச்சக்கப்புறம் பார்க்கும்போது எல்லாத்தோடைய பங்குமே கொடுத்தது போகவும் மீதி பீன்ஸ் நிறையா என்ன இருக்குது, அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ்க்கெல்லாம் கொடுத்தது போக நிறையா பீன்ஸ் இன்னும் மிச்சம் இருக்குது. அந்த பீன்ஸை கணக்கு போடும் பொழுது ஷேர் வேல்யூ ஏறும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப குறைவான விலைக்கு வந்து அந்த ஷேர்ஸை வாங்கிக்கிறாரு. ஆனால் விற்கவே இல்லை. ஆனால் அந்த கம்பெனியில் வந்து கையிருப்பாக வந்து நிறைய பீன்ஸ், கொக்கோ பீன்ஸ் நிறையா பீன்ஸ் இருந்திருக்குது. அதோடைய சொத்து மதிப்பு அதிகமாயிருச்சு. அப்படி அதிகமாகணும்னா பஃபட்டோடைய ஷேர் வேல்யூ வந்து மிகப்பெரிய அளவில் அதிகமாச்சுங்க. அதனால் வந்து அவர் 222 ஷேர்ஸ் வாங்கினவர் மிகப்பெரிய ஒரு $13,000 லாபத்தை பார்க்குறாரு. அது அந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வைங்களேன். அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து நம்ம பஃபட்டோட மூலக்காரர். இன்றைக்கி பணக்காரராக இருக்காருன்னா அந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்கிறது ஒரு பணக்காரராக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து கிரஹாம் வந்து 1956 வந்து அவர் நியூமேன் கிரஹாம் அப்படிங்கிற கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு வயசு வந்து 62 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுறாரு.
Buffett கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காருங்க. பஃபட்டோட ஃபேமிலியோட ரொம்ப க்ளோஸாக இருக்கார். ஃபேமிலிக்கெலாம் நிறையா கிஃப்ட் கொடுக்கறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் அவரோட வாழ்க்கையை போயிட்டுருக்குது. அந்த டைமில் பஃபட்டை வந்து நீ வந்து பார்ட்னர்ஷிப்பாக இரு, என் கூட இரு அப்படின்னு வந்து கிரஹாம் கேட்குறாரு. ஆனால் வந்து பஃபட்டுக்கு வந்து அவர் வந்து நியூயார்க் இருக்கிறதுக்கு பிடிக்கல. ஏன்னா டெய்லியும் வந்து ட்ரெயினில் வந்து ஆஃபீஸ் வர்றது அவருக்கு பிடிக்கல. அவர் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால் வந்து அவர் முடியாது அப்படிங்கிற அந்த இடத்துல குருவிட்ட மறுத்துறாரு கிரஹாம்கிட்ட. அதுக்கப்புறம் தான் வந்து புதுசாக உருவானது Buffett பார்ட்னர்ஷிப். அதுதான் இன்றைக்கி அடித்தளமாக இருக்கக்கூடிய பெர்க்ஷயர் ஹாத்வே, உலகத்திலேயே மிகப்பெரிய ஹோல்டிங் கம்பெனி. வாங்க அடுத்த பதிவில் பார்க்கலாம்.